السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم. صدق الله المولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அன்பு குறித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் சத்திய வாழ்வை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த ஜும்மாவிற்கு அல்லாஹுவின் அருளை நாடி வந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, ஒட்டுமொத்தமாக சமூகத்தை கட்டமைக்குகின்ற ஒவ்வொரு நாட்டினுடைய அரசாங்கமும் அது எப்படி செயல்படுகிறதோ மக்கள் அதற்கான எதிர்வினையை கொடுக்கிறார்கள். கடந்த வரலாறுகளை நாம் கண்டிருப்பதை போல், ஒரு சிரியாவினுடைய அரசாங்கம் வீழ்ந்ததை போல், லிபியாவினுடைய அரசாங்கம் வீழ்ந்ததை போல், நம் அண்டைய நாடாக பார்க்கக்கூடிய இலங்கையின் அரசாங்கம் வீழ்ந்ததை போன்று இன்றைக்கு அண்டைய நாடாக இருக்கக்கூடிய நேபாளத்திலும் அரசாங்கம் வீழ்ந்திருக்கிறது. இதுவரைக்கும் வீழ்ந்த அரசாங்கத்தை வீழ்த்தப்பட்ட நாடுகளில் மீண்டும் பழைய சூழ்நிலைக்கு, இயல்பான நிலைகளுக்கு அந்த நாடுகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதாக வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இன்றைக்கு நேபாளம் அதை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதல்ல அந்த நாட்டில் நடந்த அந்த விஷயங்களை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது மார்க்கத்தினுடைய விளிம்புகள் அதில் தெரியும். நேபாளத்திலே கிட்டத்தட்ட 3 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. அதில் 15க்கும் 24 வயதிற்கும் உட்பட்ட இளைஞர்களுடைய எண்ணிக்கை தான் கிட்டத்தட்ட 60% மேல் அவர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. இந்த எப்பொழுது அந்த வன்முறை ஆரம்பமாகிறது என்பதை நீங்கள் உற்று கவனித்தால், அரசாங்கத்திற்கு நீண்ட நாளாக நெடிய பிரச்சனையாக இணையதளம் மூலியமாக வலைதளங்களில் அதிகமாக அந்த நாட்டினுடைய பயனாளர்கள் என்கிற அடிப்படையில் 3 கோடி பேர் வசிக்கின்ற அந்த நாட்டில் 70% பேர் இணையதளத்தில் பயனாளர்களாக இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் அந்த வலைதளங்களின் மூலியமாக பல வியாபாரங்களையும் பலவிதமான விஷயங்களையும் பொய் செய்திகளையும் பிரச்சாரங்களையும் செய்யக்கூடிய அதுபோன்ற அமைப்புகள் சார்ந்தவர்கள் அந்த நாட்டில் இருக்கிறார்கள். இணையதளத்தில் ஏற்படக்கூடிய ஆபாசங்கள் மற்றும் உண்டான நிரம்ப இணைய மோசடிகள் போன்ற பல சிக்கல்களுக்கு அந்த அரசாங்கம் எடுத்த திடீர் முடிவு என்னன்னு சொன்னா, ஒரே இரவில் 26 பொது தளங்களை, பொது ஆப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய, பொது அப்ளிகேஷன் என்று சொல்லப்படக்கூடிய வாட்ஸ்அப் போன்ற பிரபல்யமாக அனைவர்களுடைய கரங்களிலும் பயன்படுத்தக்கூடிய 26 ஆப்புகளை ஒரே நாளில் அது முடக்கம் செய்கிறது அந்த நாட்டினுடைய அரசாங்கம். விளைவு என்னன்னு சொன்னா, அந்த இளைஞ சமூகம் என்னவாகிறது என்று சொன்னால் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு தனி இயக்கமாக அது மாறுகிறது. இணையதளத்தை திடீரென்று நிறுத்தியதின் காரணத்தினால் அரசாங்கத்தின் மேல் மிகப்பெரிய கோபம் எழுகிறது. ஜென் ஜி என்கின்ற ஒரு கூட்டம், இளைஞர்களுடைய கூட்டம் அங்கு வன்முறையாளர்களாக உருவாக்கப்படுகிறார்கள். சமீபத்திய தகவலின்படி கிட்டத்தட்ட 25 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 600க்கும் மேற்பட்டவர்கள் அந்த கலவரத்தில் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய பிரதமர் நாடோடி சென்று விட்டார். பொருளாதார அமைச்சர் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற அந்த செய்திகளை எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது, சிறிதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரச்சனை, ஒரு இணையதளத்தை முடக்க வேண்டும் என்று அரசாங்கம் எடுத்த திடீர் முடிவு, அந்த சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் அந்த பிரச்சனையை அரசியலாக மாற்றுகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, வறுமை போன்ற விஷயங்களை எல்லாம் காரணமாக எடுத்து அரசாங்கத்தை குறிவைக்கப்பட்டு இன்றைக்கு இராணுவ ஆட்சியை கொண்டு அந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தற்போதைய தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் என்ன செய்தி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அரசாங்கம் ஒரு மக்கள் செய்கின்ற, ஒரு சமூகத்தில் நிலவுகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எப்படி கைகொள்ள வேண்டும், ஆட்கொள்ள வேண்டும், அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். பெர்னார்ட் ஷா சொல்லுவார், முதல் முதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்குள் நுபுவத்தை கொண்டு சென்ற பொழுது அங்கிருக்கிற மக்கள் ஆபாசங்களிலும் அவர்களுடைய வல்லுணர்வுகளிலும் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானார் கால் வைத்த அந்த பூமி நுபுவத்திற்கு பின் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் மிக தெளிவாக ஒரு சமூகத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்தார்கள். அதனால் தான் பெர்னார்ட் ஷா சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, த ஜென்யூன் இஸ்லாம் என்பதாக சொல்லுவார். ஜென்யூன் என்று சொன்னால் மிக நாகரீகமாக ஒரு விஷயத்தை சட்டமாக கொண்டு வருகின்ற பொழுது அதை எப்படி மக்களுக்கு புரிகின்ற வகையில் அதை எப்படி தடுக்க வேண்டுமோ தடுத்து சட்டமாக்குகின்ற அந்த மிகப்பெரிய தூரநோக்கு சிந்தனை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் உட்பட அனைவரும் சொல்லுகின்ற கருத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வைத்த பொழுது மக்காவில் அதிகமாக ஆபாசங்கள் இருந்தது, அதிகமாக கவிகள் இருந்தது, அதிகமாக விபச்சாரங்கள் இருந்தது, மது இருந்தது, மாது இருந்தது. இப்படி பலவிதமான சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டமைப்பில் கொண்டு வருவதற்கு அவர்கள் படிப்படியாக அவர்களுடைய அந்த சட்டங்களை நிறுவினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த மூன்று நடவடிக்கைகள். இதே பிரச்சனை மக்காவில் ஏற்பட்ட பொழுது பெருமானார் கைகொண்ட மூன்று கையாளர்கள், அவர்கள் எடுத்துக்கொண்ட மூன்று அணுகுமுறைகள் இந்த சமூகத்தில் நேபாளம் சந்தித்திருக்கிறது. அவர்கள் செய்திருக்க வேண்டிய மிகப்பெரிய அழகு, மிகப்பெரிய அணுகுமுறை பெருமானாரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்ற ஆபாசங்கள் நிறைந்திருக்கிற பொழுது அந்த சமூகத்திற்கு முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த காரணிகள், எந்த விஷயங்கள் ஆபாசத்தை தூண்டுகிறதோ அதை தடுத்தார்கள். நேபாளம் அரசு என்ன செய்திருக்கலாம் என்றால், இவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களில் மூர்க்கத்தனமாக இருக்கிற பொழுது அவர்கள் ஆட்டோமேஷன் என்று சொல்லக்கூடிய தானாகவே பதிவு செய்யப்படக்கூடிய ஆபாச வீடியோக்களை அவர்கள் அதனுடைய தரம் இறக்குதலை தவிர்த்திருக்கலாம், அதை நீக்கி இருக்கலாம். இப்படி பலவிதமான விஷயங்களை இன்றைக்கான தொழில்நுட்பத்தை கொண்டு அதை விலக்கி இருந்திருக்கலாம். திடீரென்று அதை தடுப்பது என்பது சமூகத்தினுடைய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? முதல்ல எந்த விஷயம் ஆபாசத்தை தூண்டுகிறதோ அந்த காரணிகளை சமூகத்தில் தடுத்தார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்தமாக அரபுலகத்திலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக ஜினா போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய விபச்சாரங்களுடைய கூடாரமாக இருந்த அந்த அரபுலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் விபச்சாரம் செய்யக்கூடிய விஷயத்தை பற்றி எடுத்துரைக்கிற பொழுது, நீங்கள் ஒருவர் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் அதற்கு சார்ந்ததாக இருக்கிறது. விபச்சாரத்தில் முழுமையாக ஈடுபட்டால் தான் விபச்சாரம் என்று அல்ல, ஆபாசமான விஷயங்களை கண் பார்ப்பதும் விபச்சாரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை தொடுவதன் மூலியமாக கை விபச்சாரம் செய்கிறது என்றார்கள். அதன் மூலியமாக நடப்பதற்கு எத்தனித்தால் அந்த கால் விபச்சாரம் செய்கிறது என்றார்கள். இப்படி ஒவ்வொன்றாக பெருமானார் எடுத்துரைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு ஹதீஸும் கூட, ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கின்ற பொழுது லா யஸ்னிய ஸானி, அவன் ஒருவன் விபச்சாரம் செய்யக்கூடிய விபச்சாரம் இருந்தால் அவன் விபச்சாரம் செய்கின்ற பொழுது ஹீன வஹுவ முஃமின், அவன் முஃமினாக இருக்க முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் கொஞ்சமாக சமூகத்தில் அதை எப்படியே தடுத்து தடுத்து கொண்டு வந்தார்கள். இந்த வேலையை நேபாளம் செய்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தில் பார்வையை தான் முதல்ல தடுத்தாங்க. ஒரு சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அன் நதுரில் ஃபுஜ்ஆ, ஒரு ஆபாசமான பார்வை தெரியாமல் பார்த்து விட்டால், திடீரென்று நம் பார்வைக்கு அது தென்பட்டு விட்டால் என்ன செய்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் அந்த சஹாபி கேட்டார்கள். பொதுவாக சமூகத்தில் செல்லுகின்ற பொழுது திடீரென்று அந்த பார்வையை நாம் பார்க்க நேரிட்டால் இப்பொழுது எங்கள் நிலைப்பாடு என்ன என்று அந்த சஹாபி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தத்தபிஉன் நதுரத்துன் நதுரா, ஒரு தடவை அது போன்ற விஷயத்தை நீங்கள் பார்த்து விட்டால் மறுபடியும் அந்த விஷயத்தை இங்க பார்க்காதீங்க. ஃபைன்னலக்கல் ஊலா, முதல் பார்வை வேண்டுமானாலும் உன்னோடதாக இருக்கலாம். வலைசலக்கல் ஆகரா, மற்றொரு பார்வை பார்க்கிறாய் அல்லவா, அது உன்னுடையதல்ல ஷைத்தானுடையது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சமூகத்தில் பார்வை என்கின்ற அந்த விஷயத்தை முதல்ல தடுக்கிறாங்க. நீங்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க வேண்டும். அதி இப்னு ஹாத்திம் தாய் என்கின்ற ஒரு சஹாபி அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ், மிகப்பெரிய அவர்களுடைய தந்தை மிகப்பெரிய கொடை, ஹாத்தம் தாய் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொடை வள்ளலாக இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்பதற்காக அதி இப்னு ஹாத்தம் செல்லுகின்றார். அவர் மிகப்பெரிய தலைவராக, கோத்திரத்தின் தலைவராக இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிற பொழுது நிரம்ப சஹாபிகள் கேள்வி கேட்டு வராங்க. ஒரு சஹாபி வருகிறார், யா ரசூலல்லாஹ், மதீனாவிலே மிகப்பெரிய வறுமையாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியல, தாங்கள் வழி சொல்ல வேண்டும் என்பதாக கேட்கிற பொழுது நான் அதை சரி செய்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. இன்னொரு சஹாபி வருகிறார், வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், மதீனாவிற்கு வருகிற வழியில் நிரம்ப வழிப்பறிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நிரம்ப விதமான கொலை மிரட்டல்கள், நிரம்ப வழிப்பறிகள் நடக்கிறது, இதற்கான தீர்வு வேண்டும் என்று ஒரு சஹாபி வருகிறார். அவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதற்கான முடிவை நான் எடுக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை சொல்லி அனுப்புறாங்க. இந்த அதிங்கிற அந்த புதிதாக மார்க்கத்தை ஏற்க வந்த அந்த சஹாபி அந்த நேரத்தில் யோசிக்கிறாங்க, மிகப்பெரிய வறுமை, மிகப்பெரிய வழிப்பறி, இந்த நாடு எப்படி முன்னேறும், இந்த மதீனா எப்படி வளம் பெறும் என்பதாக அவர் யோசிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், அதையே உங்களுக்கு அல்லாஹ் வாழ்க்கையை இன்னும் நீட்டித்து கொடுத்திருந்தால் நீங்கள் பார்ப்பீர்கள், இதே மதீனாவிலே இதே மக்காவிலே எனதற்கான சாம்ராஜ்யம் விரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதான் மதீனாவிற்குள் வருகிறார்கள். அப்பொழுதுதான் அந்த அரசாங்கத்தை கையில் எடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை, இதற்கு பின்னால் மார்க்கம் விரிந்து பறந்து செல்லும். ஹீரா என்கின்ற ஒரு இடத்திலிருந்து ஒரு பெண்மணி வருவார், தன்னந்தனியாக மக்காவிலே வந்து ஹஜ் செய்வார், தவாஃபு செய்வார். தவாஃபு செய்துவிட்டு தனியாக தன்னந்தனியாக செல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயத்தை அதிங்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, பெருமானாருடைய வார்த்தைக்கு உட்பட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆட்சி காலத்திற்கு பின், அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திற்கு பின், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் எந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெண்மணியை குறிப்பிட்டு சொன்னார்களோ, ஹீரா என்றால் இன்றைக்கு ஈராக் என்று சொல்லப்படக்கூடிய நாடு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு ஏற்ப உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அதையும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இருவரும் தவாஃபு செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்மணி தவாஃபு செய்வதை கவனிக்கிறார்கள். அந்த பெண்மணியை கூப்பிடுகிறார்கள், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிற பொழுது நான் ஹீரா என்கின்ற ஈராக்கிலிருந்து வருகிறேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். கேட்ட மாத்திரத்தில் மறுபடியும் உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நீ தனியாக வந்தாயா, இல்லை யாரும் துணைக்கு வந்திருக்கிறார்களா என்று கேட்டார்கள். உடனே அந்த பெண்மணி சொல்லுகிறார், எனக்கு மஹரமான துணை யாரும் கிடையாது, நான் மிக விதவையாக இருக்கிறேன், எனவே நான் தனியாக ஹஜ் செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தில் தனியாக வந்திருக்கிறேன். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் ஈராக். கிட்டத்தட்ட ஈராக்கிலிருந்து மக்காவிற்கு வர வேண்டும் என்றால் 2000 மைல் ஆகும். 2000 மைல் தூரங்கள் அதனுடைய பயணத்தினுடைய அந்த தூரம். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இவ்வளவு தூரத்தை நீ கடந்து வந்தாயே, என் மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்று கேட்கிறார்கள். உடனே அந்த பெண்மணி சொல்லுகிறார், வருகிற வழியில் பல ஊர்களை கடந்துதான் நான் வந்தேன். ஒவ்வொரு ஊர்களை கடக்கிற பொழுதும் இளைஞர்களும் பல நபர்களும் ஆண்களும் இருக்கத்தான் செய்தார்கள். எந்த நபரும் அவர்களுடைய பெருவிரலுக்கு மேல் அவர்களுடைய பார்வையை உயர்த்தி என்னை பார்க்கவில்லை என்பதாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை, அந்த வாக்கு சத்தியம் நிறைவேறி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அதி சொல்லுகிறார், சதக்க ரசூலுல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உண்மையாகிவிட்டது என்பதாக சொன்னார். ஒரு சமூக கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல அந்த ஆபாசத்தை தடுப்பதற்கு பெருமானார் எடுத்தது பார்வையை தாழ்த்தினார்கள். ஒரு மனிதனுடைய பார்வையை அவர்கள் மிக கவனிப்போடு அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயித்தார்கள். ஒரு மனிதனுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும். ஃபதுல் இப்னு அப்பாஸ் என்கின்ற சஹாபியை ஒட்டகைக்கு பின்னால் அமர்த்தி கொண்டு ஒரு பயணத்தில் போகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திப்பதற்காக கஸ்அம் என்கின்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி சட்டம் கேட்பதற்காக வருகிறார். வந்த பெண்மணி இளம் பெண்மணியாக இருக்கிறார். அமர்ந்திருக்கிற ஃபதுல் இப்னு அப்பாஸ் இளம் வயதை சார்ந்தவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் மார்க்கத்தினுடைய பர்தா என்கின்ற கட்டுப்பாடுகள் அங்கு வரவில்லை. அந்த நேரத்தில் ஃபதுல் இப்னு அப்பாஸினுடைய பார்வை அந்த இளம் பெண்ணின் மீது விழுகிறது. புகாரி ஷரீஃபிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் ஃபதுல் இப்னு அப்பாஸினுடைய கழுத்தை அப்படியே திருப்புறாங்க, பார்வையை திருப்பி வைக்கிறார்கள். பின்னால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யார சொல்லலாம், எதற்கு நீங்கள் திருப்பினீர்கள்? ஃபதுலுடைய கழுத்தை ஏன் நீங்கள் அந்த பெண்மணியை விட்டு திருப்பினீர்கள் என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ஃபதுலுடைய பார்வை அந்த பெண்மணியின் மீது விழுந்தது, அந்த பெண்மணியின் பார்வை ஃபதுலின் மீது விழுந்தது. இவர்கள் இருவர்களுக்கு மத்தியில் சைத்தானுடைய பார்வை வந்துவிடும் என்கிற காரணத்தினால் நான் தடுத்தேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது செஞ்ச விஷயம் என்னன்னு சொன்னா, இது தண்டனைக்குரியது என்பதை புரிய வைத்தார்கள். சமூகத்தில் ஒரு விஷயம் அது எப்படி தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் முதல்ல அது அதற்கான குற்ற காரணிகளை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது அது எப்படிப்பட்ட தண்டனைக்குரியது என்பதை புரிய வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு ஹதீஸும் கூட இருக்கிறது, லா யஹூலூன பி இம்ராத்தின், ஒரு பெண்மணி இன்னொரு ஆணோடு தனித்திருப்பதை தவிர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களில் தனித்து பேசுகிறது என்பது நேர்பட நேர்முக பாவனையில் மட்டுமல்ல, இணையதளங்கள் வழியாக, வாட்ஸ்அப்புகளின் வழியாக, இப்படி எந்தெந்த விஷயங்களின் மூலியமாக இன்னொரு ஆண் ஒரு பெண்மணியிடம் தொடர்பு கொள்வதற்கான முகாந்திரங்கள் இருக்கிறதோ இதன் மூலியமாக தொடர்பு கொண்டு தனிமையில் இருந்தாலும் இந்த ஹதீஸ் அதற்கும் பொருந்தும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த ரெண்டு பேர் தனிமையில் இருக்கிற பொழுது இவர்கள் பொதுவான விஷயங்களை கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஷைத்தான் மூன்றாவதாக இருக்கிறான் என்பதாக ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபாசங்கள் வளர்வதற்காகவும் வன்முறைகள் தொடர்வதற்காகவும் வன்புணர்வுகள் நடப்பதற்கான அடித்தளமே ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்துக் கொள்வதல்ல, தனிமையில் உரையாடிக் கொள்வது என்பதாக அந்த ஹதீஸ் பொருள்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, ஒரு பெண் தன்னுடைய வீட்டை விட்டு செல்லுகின்ற பொழுது ஒப்பனைக்காக, அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒப்பனைக்காக தன்னை அலங்கரித்துக் கொண்டு வெளியே சென்றால் அவருடைய ஒவ்வொரு மிடுக்கான செயல்களும் அடுத்தவர்களை கவரும் வகையில் இருந்தால், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை, அவர் போட்டிருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள், இதெல்லாம் அடுத்தவர்களை கவரக்கூடியதாக இருந்தால், லா யுரீஹூனல் ஜன்னா, அந்த பெண்மணி சொர்க்கத்தை அல்ல சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்டனைக்கு உரியது என்பதை சமூகத்தில் புரிய வைத்தார். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குற்றத்தை தடுப்பதற்கு எடுத்த நடவடிக்கைகளில் மூன்றாவது, என்ன நடந்தாலும் அந்த தண்டனை நிறைவேற்றப்படும். ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு தண்டனை என்று வந்துவிட்டால் அது கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். ஒரு மனிதர் விபச்சாரம் செய்துவிட்டால், சஹாபிகள் சமூகத்தில் அப்படி ஒரு செய்தி வந்துவிட்டால், வழக்கு வந்துவிட்டால், பெருமானார் ஈவு இரக்கம் காண்பித்ததாக வரலாறுகள் கிடையாது. தவறு நிரூபிக்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக தண்டனை நிறைவேறிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிற சபையில் ஒரு கிராமவாசி எழுகிறார். எழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், எனது மகன் எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை பார்த்து சொல்லுகிறார், இவருடைய வீட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார், இவருடைய துணைவிக்கும் எனது மகனுக்கும் தகாத உறவு ஏற்பட்டு விட்டது. இந்த செய்தி வெளியே தெரிகின்ற பொழுது எனது இந்த மகன் செய்த தவறுக்காக நான் ஈட்டு தொகையாக ஒரு 100 ஆடுகளையும் ஒரு அடிமை பெண்ணையும் விரும்பி விட்டிருக்கிறேன். என்னுடைய மகனுடைய தண்டனையை குறைப்பதற்காக, என்னுடைய மகனுடைய தண்டனை இல்லாமல் ஆக்குவதற்காக நான் இதை செய்திருக்கிறேன். ஆனா என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, இது கிடையாது, ஒரு வாலிபன் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டால் 100 கசையடியும் ஊரை விட்டு ஒரு வருடம் அவனை தனித்து ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம் என்பதாக சொல்லுகிறார். இதற்கு எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, நீங்கள் எனக்கு விடயம் தர வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். எதிரிலே இருக்கக்கூடிய சஹாபி சொல்றாரு, இவர் சொன்னது உண்மை, என் மனைவியும் தவறாக நடந்து கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கல. அந்த சஹாபியை பார்த்து, கிராமவாசியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனது மகனுக்காக நீ கொடுத்த 100 ஆடுகளையும் ஒரு அடிமை பெண்ணையும் திரும்ப பெற்றுக்கொள். மார்க்கத்தினுடைய சட்டம், மார்க்கத்தினுடைய தண்டனை என்பது ஒரு திருமணமாகாத ஒரு வாலிபன் தகாத உறவில் ஈடுபட்டால் 100 கசையடி என்பது மார்க்கத்தினுடைய தண்டனை. ஒருவரிடம் அவனை ஊரு விட்டு தள்ளி வைப்பது என்பது மார்க்கத்தினுடைய நிபந்தனை. இது இரண்டும் உன் மகனுக்கு பொருந்தும், அதை செய்யுங்கள் என்பதாக சஹாபிகளுக்கு உத்தரவிடுகிறார். இரண்டாவது, அருகில் இருந்த உனைஸ் என்கின்ற சஹாபி அழைத்து சொல்றாங்க, எதிரணியில் இருக்கிற இந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு செல்லுங்கள், அந்த மனைவி செய்கின்ற குற்றம், அந்த மனைவி செய்திருந்த அந்த விஷயத்தில் அவர் ஒப்புக்கொண்டு விட்டால், அந்த தகாத விஷயத்தில் அவர் ஈடுபட்டார் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டால் அந்த ஊரில் வைத்து அவரை நீங்கள் தண்டனை என்று கொலை செய்து விடுங்கள் என்பதாக சொன்னார்.
ஒரு விஷயத்தை ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்றால் மார்க்கத்தினுடைய நிபந்தனைகளில் இதை செய்ய வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக இருந்தார்கள். ஈவு இரக்கம் காண்பித்தது இல்லை என்பதாக ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. புகாரி ஷரீஃபில் இன்னொரு ஹதீஸும் கூட வரும். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சஹாபி வருகிறார் பெருமானாரிடத்தில், நான் தவறு செய்து விட்டேன், எனக்கு நான் தவறளித்துக் கொண்டு விட்டேன், ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்புகிறார்கள். மீண்டும் மீண்டும் அந்த சஹாபி சொல்லுகிற பொழுது, உண்மையாகவே நீ செய்தாயா, சாட்சி இருக்கிறதா என்று கேட்கப்படுகிறது. சாட்சி உண்டு என்பதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் மீண்டும் கேட்டதின் அடிப்படையில் குற்றம் நிரூபணமாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெருநாளினுடைய தொழுகை நெருங்க இருக்கிறது. பெருநாளுடைய அந்த தொழுகை நேரத்தில் சஹாபிகள் ஒன்று கூட வேண்டும், இவரை கல்லால் அடித்து தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதாக தீர்ப்பை கொடுக்கிறார்கள். புகாரியிலே அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த சஹாபி தண்டனை ஏற்க வேண்டும் என்கிற எண்ணத்துல தான் வராரு. வந்து அவர்களுக்கான தண்டனை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது, கல்லடிகள் அவர் மீது விழுகிற பொழுது வலி தாங்க முடியாமல் அந்த கூட்டத்தை விட்டு விரண்டு வெளியே ஓடுகிறார். ஹதீஸிலே பார்க்க முடிகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அந்த சஹாபியை துரத்தி அவர்களை நீங்கள் தண்டனை நிறைவேற்றுங்கள், அதுதான் அதற்கான தண்டனை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, ஊர் மக்களில் சில சஹாபிகள் அவரை துரத்தி செல்லுகிறார்கள். மக்காவினுடைய எல்லையில் ஒரு இடத்தில் அவர் நிற்க வைத்து அவர் கொலை செய்யப்பட்டார், தண்டனை நிறைவேற்றப்பட்டது, அங்கேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டார் என்ற வரலாற்றில் பார்க்க முடிகிறது என்று சொன்னார். ஒரு தவறு அது எப்படியெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதில் பெருமானார் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இந்த சமூகம் அது நிலைத்திருந்து அதை கவனித்திருந்தால், ஒரு மிகப்பெரிய மக்கள் சமூகம் என்று அல்ல, ஒரு கூட்டம் என்பதாக, ஒரு ஜமாத் என்பதாக நாம் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புக்கும் பெருமானாருடைய இந்த நடவடிக்கை பொருந்தும். ஒரு குற்றம் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் அதனுடைய காரணிகள் எதெல்லாம் அந்த குற்றம் ஏற்படுவதற்கான அடித்தளங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை முதல்ல தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, அதை தவறு என்பதை உணர்த்த வேண்டும். மூன்றாவது, தண்டனை வந்துவிட்டால் அதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை இன்றைக்கு அந்த நேபாளம் புரிந்திருக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாம் நினைவு கூற வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அணுகுமுறையில் இதுவும் ஒரு அழகிய அணுகுமுறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் வந்த சஹாபிகள் இதைத்தான் செஞ்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் 2.5 வருடம் ஆட்சி காலம், 2.5 வருடம் ஆட்சி காலத்தில் பெருமானாருக்கு பின் ஒரு பெருமானாரை போன்று ஆட்சி செய்த ஒரு சஹாபி என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். மிக மென்மையான குரல் சார்ந்தவர், வேகமாக பேசினால் அழத் தொடங்கி விடுவார், குரானை ஓத முடியவில்லை என்பதற்காக ஊரை விட்டு கிளம்பி சென்ற சஹாபி, இப்படியெல்லாம் மிக மெல்லிய மனம் சார்ந்த அந்த சஹாபி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பின்னால் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் பெருமானாரை போன்றே இருந்தது என்பதாக வரலாற்றினுடைய நிபுணர்கள் சொல்லுகின்ற வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நான் கடந்த வாரம் கூட அந்த வார்த்தையை சொன்னேன். பெருமானாருடைய வஃபாத்தின் நேரத்தில் ஒரு சஹாபி துணிஞ்சு பேசுனாங்கன்னா அது அபூபக்கர் ரலியல்லாஹு வார்த்தை தான். பெருமானாரை நீங்கள் வணங்குவோராக இருந்தால் இதோ பெருமானார் மரணித்து விட்டார், அல்லாஹுவை வணங்குவோராக இருந்தால் இதோ அல்லாஹ் நித்திய ஜீவனாக இருக்கிறார், நீங்கள் அத்தனை பேரும் முஃமினாக இருக்க வேண்டும் என்பதாக சொன்னார். இந்த நேரத்துல நிரம்ப குழப்பங்கள் ஏற்பட்டது.
மீண்டும் இஸ்லாம் மறுமலர்ச்சி அடைந்தது என்பதாக வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நேரத்துல சில கூட்டங்கள் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா, சில சஹாபிகள் எல்லாம் இப்படி வந்துட்டாங்க, பெருமானாரே வஃபாத்தாகி விட்டார்கள், தொழுகை மட்டும்தான் இனி நமக்கு கடமை, ஜக்காத் என்பது பெருமானாரோடு முடிந்து விட்டது என்றார் என்று எல்லாருடைய அந்த வார்த்தைகள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. சில பேர் முருத்தத்தாக மதம் மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பெருமானாருக்கு பின் நபி கிடையாது, பெருமானாருக்கு பின் மார்க்கம் கிடையாது என்று அவர்களுடைய வாக்குறுதிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனை நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை மீண்டும் இந்த மார்க்கம் மறுமலர்ச்சியாக மாறியதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு வார்த்தைகள் மிக கவனிப்புக்கான வார்த்தை என்பதாக வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, தொழுகை என்பதும் ஜகாத் என்பதும் ஒன்றுதான். தொழுகை இருக்கிறது, ஜகாத் இல்லை என்று சொல்லுபவனுக்கு மார்க்கத்தில் அவன் முஸ்லிம் என்பதற்கான அடித்தளம் இல்லை, அவன் காபிர் என்பதாக அறிவித்தார்கள். எவனெல்லாம் தொழுகை தொழுவதற்கு கூடிய கடமை இருக்கிறதோ அவருடைய எல்லா விஷயங்களிலும் ஜகாத்திற்கும் கடமை இருக்கிறது. பெருமானார் இருக்கிற காலத்தில் நீங்கள் ஜகாத்தை கொடுத்துக் கொண்டிருந்தீர்கள். பெருமானார் இருக்கிற காலத்தில் நீங்கள் கொடுத்த ஜகாத்துகளில் உங்களுடைய ஒட்டகைகளுடைய மூக்கணாங்கயிருக்கு நீங்கள் ஜகாத்தாக கொடுத்திருந்தால், மூக்கிற்கு போடுகின்ற கயிறை கூட நீங்கள் சக்காத்தாக கொடுத்திருந்தால், என் ஆட்சி காலத்திலும் அந்த சக்காத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் நான் போர் தொடுப்பேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய அந்த ஆட்சியினுடைய அந்த முதல் துவக்க உரை மீண்டும் மார்க்கம் மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருந்தது என்பதாக அந்த கட்டமைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியலுடைய அந்த கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்ததனுடைய விளைவு இன்றளவிற்கும் பல வல்லுநர்கள் சொல்லுகின்ற வார்த்தை ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி வேண்டும் என்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த ஹிலாஃபத்திலே புனிதம் பெற்ற, நமக்கெல்லாம் எல்லா விஷயங்களிலும் முன் உதாரணமாக இந்த உலகத்தினுடைய மையக்கருத்தாக பார்க்கக்கூடிய இரண்டாம் ஹலீஃபாவாக இருக்கிற 12 ஆண்டு கால ஆட்சிகளை செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட இன்றைக்கு வளைகுடா நாட்களாக, வளைகுடா நாடுகளாக இருக்கக்கூடிய கல்ஃப் கண்ட்ரிகளில் 70% எண்ணெய் வளம் உள்ள அத்தனை நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள். இன்றைக்கு எண்ணெய் வளம் தான் இருக்கிற நாடுகளிலே மிகப்பெரிய வளமாக பார்க்கப்படுகிறது. அந்த எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளில் 70% எண்ணெய் வளம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இஸ்லாமிய நாடுகள். அதை கொடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். ஆட்சி காலத்தில் கைப்பற்றப்பட்ட நாடுகள் தான் இன்றைக்கான இஸ்லாமிய நாடுகளாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அதை கொண்டுதான் இந்த மார்க்கம் இன்னமும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். இந்த கட்டமைப்பு என்பதுதான் பெருமானார் உருவாக்கினார். இந்த கட்டமைப்பு எப்பொழுது உடைந்ததோ, நான் சொல்லுவது ஒரு நாட்டிற்கான செய்தி அல்ல, ஒரு ஜமாத்தாக ஒரு ஊரை கட்டமைக்கக்கூடிய அல்லது ஒரு சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய இந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்தாததின் பொழுது நேபாளத்திற்கு நேர்ந்தது ஒரு சமூகத்திற்கும் நேரணையலாம்.
ஒரு நேபாளத்தில் ஒரு அரசாங்கத்தை வீழ்த்துகிற அளவிற்கு ஒரு குழப்பம் ஏற்படும் என்றால், ஒரு சமூகத்தில் சரியான கட்டமைப்பை, சரியான வார்த்தைகளை, சரியான தலைமைத்துவத்தை நாம் வைக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த சமூகம் வீழும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அந்த விஷயத்துல மிக கவனமாக இருந்தார்கள். பெருமானாரை கரம் பிடித்த பெருமானாருக்கு பின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆட்சியை மிக நேர்த்தியாக பெருமானாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்த வார்த்தைகளில் நபிகளுக்கு பின் ஒரு நபியாக இருக்க வேண்டும் ஒரு அந்தஸ்து என்று இருந்தால் அது உமருக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு ஏற்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஆட்சிகளுடைய திறன், ஆட்சிகளுடைய வளம் அல்லாஹ் கொடுத்திருந்தான். வாழ்க்கையில் எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீழ்ந்தார்களோ அதற்கு பின் இஸ்லாமிய ஆட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கவிழ ஆரம்பித்தது. அதனுடைய விளைவுகள் இன்றைக்கு ஒரு தனி நாடாக, இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒரு தனி சுதந்திரமாக பார்க்கப்படுகின்ற ஒரு ஏதோ சுயநலமான நாடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொது சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்கிற பணியில் எந்த இஸ்லாமிய நாடுகளும் இல்லை என்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நிக்காஹினுடைய அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஹுதைஃபா என்கின்ற சஹாபி அந்த அவையில் இருக்கிறார்கள். உமர் நான் கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் யாருக்காவது தெரியுமான்னு கேட்கிறாங்க. என்ன ஹதீஸ் என்றால், உலகத்தில் பின்னாட்களில் ஏற்படுகின்ற குழப்பம் சார்ந்த விஷயங்களை பற்றி பெருமானார் சொல்லி இருக்கிற ஹதீஸ் யாருக்காவது தெரியுமான்னு கேட்கிறாங்க. அது எப்படிப்பட்ட குழப்பம் என்றால், கடல் அலைகளை போன்று ஒன்றன் பின் ஒன்றனாக மௌஜம் பாதம் மௌஜ், ஒரு அலைக்கு பின் வருகின்ற இன்னொரு அலையை போன்று வருகின்ற குழப்பத்தை பற்றி பெருமானார் அறிவித்த ஹதீசுகள் யாருக்காவது தெரியுமான்னு கூட்டத்தில் பொதுச்சபையில் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. ஹுதைஃபாங்கிற சஹாபி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதருக்கு ஏற்படுகின்ற சோதனைகளில் ஒன்று அவனுடைய குடும்பம் ரீதியாக வரலாம், பொருளாதாரங்களால் வரலாம், சமூகங்களால் வரலாம். இதற்கு அல்லாஹ் கஃபாராவாக தொழுகையோ நோம்பையோ வைத்திருக்கிறான் என்பதாக, இதற்கு பரிகாரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார் என்பதாக அந்த ஹதீஸை பத்தி ஹுதைஃபாங்கிற சஹாபி சொல்றாங்க. உமர் நான் கேட்கிறேன், நான் இதை கேட்கல, மிகப்பெரிய குழப்பம், இதற்கு பின் சமூகம் நிலைத்து நிற்காத அளவிற்கு ஒரு குழப்பம் ஏற்படும், அந்த குழப்பத்தை பத்தி தெரியுமான்னு கேட்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆமாம் எனக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்படி என்றால் என்னன்னு கேட்கிறாங்க. சஹாபிகள் எல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிற பொழுது ஹுதைஃபா இப்னுல் யமான்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, அதை பற்றி நான் சொல்லவில்லை, ஆனால் அந்த குழப்பத்தை தடுக்கக்கூடிய ஒரு கதவு ஒன்று இருக்கிறது. அந்த குழப்பம் எல்லாம் வராமல், சோதனைகள் எல்லாம் வராமல் இருப்பதற்கென்று ஒரு கதவு இருக்கிறது. அந்த கதவு மூடப்பட்டிருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னாங்க. உமர் நான் கேட்டாங்க, அந்த கதவு யுஃப்தஹு அவ் யுக்ஸிரு, அந்த கதவு திறக்கப்படுமா அல்லது உடைக்கப்படுமா என்றார்கள். ஹுதைஃபாங்கிற சஹாபி சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அந்த கதவு உடைக்கப்படும் என்றிருக்கிறார்கள்.
இந்த ஹதீஸ் அப்படியே நிறைவு பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த ஹதீஸிற்கு ஏற்ப உமர் ரலியல்லாஹு அவருடைய வஃபாத்திற்கு பின் ஹுதைஃபாங்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, அந்த கதவு உடைக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உமரை பார்த்து சொன்னார். உமர் ரலியல்லாஹு ஆட்சி எப்பொழுது உடைக்கப்படுகிறதோ அதற்கு பின் இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற எல்லா கட்டமைப்புகளும் வீழ்ந்துதான் போகும், அதற்கு பின் குழப்பங்கள் தலைவிரித்து ஆடும் என்பதாக பெருமானாருடைய அந்த ஹதீஸை ஹுதைஃபத்து இப்னுல் யமான் என்கின்ற அந்த சஹாபி விரிவாக சொல்லுகிறார் என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களை, இந்த இஸ்லாமிய கட்டமைப்பை நாம் கடைபிடிக்கிற பொழுதுதான் இந்த சமூகத்தினுடைய நிலைப்பாடுகள் சீராக இருக்குமே தவிர, எப்பொழுது கட்டமைப்புகளை தலைமைத்துவத்தை நாம் சரியாக முறைப்படுத்தாவிட்டால் நமக்கான எல்லா விதமான உம்மத்துகளுக்கான வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் குழப்பங்களாக, அது கிளர்ச்சிகளாக, வன்முறைகளாக நம் சமூகத்தில் உணர்ச்சி வசத்தை நாம் முன்வைக்கிறோம். ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் நாம் முதல்ல வைப்பது, நாம் அந்த நேரத்தில் நாம் நிறைய பேசுறோம், வன்முறைகளை பற்றி நாம் அதிகம் பேசுகிறோம். நமக்கு அநீதம் இழைக்கப்படுகின்ற பொழுது அது எல்லா நேரங்களிலும் பேசுறோமே தவிர, இன்று அரசாங்கம் நன்றாக நம்மை உணர்ந்து வைத்திருக்கிறது. நாம் எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயம் நமக்கு அநீதமாக இழைக்கப்படுகிற பொழுது குரல் கொடுக்கிறோம், போராட்டங்களில் ஈடுபடுகிறோம், அதற்கு பின்னால் அதை மறந்துடும், அதற்கு பின்னால் அதை பத்தி பேசுறது கிடையாது. இதை நன்றாக புரிந்து வைத்திருக்கிற அரசாங்கம் திரும்ப திரும்ப வெவ்வேறு பிரச்சனைகளை கொடுக்கிற பொழுது பழைய பிரச்சனை எல்லாம் மறக்கடிக்கப்படுகிறது. நம்மை ஒரு ஓட்டு வங்கிகளாக இன்றைக்கு இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களும் நம்மை அப்படி பயன்படுத்துவதற்கான மிக முக்கிய நோக்கம், நமக்கான என்று ஒரு அணி கிடையாது, நமக்கென்று ஒரு சமூகத்தினுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் இதுவரைக்கும் நம் சமூகத்தில் இவ்வளோ பலம் இருந்தும் நமக்கான ஒரு வழிகாட்டுதல் இல்லாததனுடைய விளைவு நாம் எல்லாம் ஓரணியில் செயல்படாததுதான் அதற்கு காரணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா வருங்காலங்களில் இந்த சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய பெருமானார் காட்டி தந்த அந்த வழிமுறைகளில் இந்த சமூகம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்டமைப்பும் ஒரு சமூக சீரும் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு அதை ஏற்படுத்துவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.